சிவாய் நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். மேச ராசி முதல் மீன ராசி வரை 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த வயசுல, என்ன வயசோ, எந்த நேரத்தில் ராஜயோகம் கிரக பெயர்ச்சி யார் மூலியமாக எப்படி உங்களுக்கு அமையும், எந்த வருஷம் வரைக்கும் இந்த ராஜயோகம் இருக்கும், இந்த ராஜயோகம் கேட்கறது வந்துருச்சுன்னாவே உங்க வாழ்க்கை வந்து கேட்கறது பிரதிபலிக்குதுன்னு அர்த்தம். நீங்க படக்கூடிய ஆசைகள், தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடியது எந்த வயசு? ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா நரை 35, திரை 45, மூப்பு 55. 55 வயசுக்கு மேல கூட ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கு தான் ராஜயோகம் கிடைக்கும். ஒருத்தருக்கு சின்ன வயசுலயே கிடைச்சிரும். அந்த மாதிரி யார் மூலியமாக, எவர் மூலியமாக இந்த ராஜ யோகத்துடைய தருணம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எப்ப அமைய போகுதுன்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தை இப்ப நான் சொல்ல போறேன். 12 ராசிக்காரர்களுக்கும் மேச ராசி முதல் மீன ராசி வரை யாருக்கு எப்பப்ப ராஜயோகம் வரப்போகுது, எந்த வயசுல யோகம் வரப்போகுது, எந்த வயசுல வீடு நிலம் சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய தருணம் வரக்கூடிய நேரம், ராஜயோகம் எல்லா ராசிக்காரர்களும் இருக்கு. காற்றுள்ள போதே தூத்திக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு முறை தான் ராஜயோகம் வரும். அந்த ராஜயோகத்தை பக்குவம் பண்ணி இந்த முறைகள்ல நீங்க இந்த 12 ராசிக்காரங்களும் ப்ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் ராஜயோகம். ராஜயோகம் அமையறதுக்கு வந்து நம்ம கஷ்டப்படணும், இஷ்டப்பட்டாவே போதும். குப்பமேடும் கோபுரமாகக்கூடிய தருணத்துக்கு உண்டான அமைப்பு உண்டு. எல்லா ராசிக்காரர்களுக்குமே ராஜயோகம் இருக்கு. ஆணுக்கும் இருக்கு, பெண்ணுக்கும் இருக்கு, பிறந்த குழந்தைக்கும் இருக்கு, கட்டின மனைவிக்கும் இருக்குது. அந்த வீட்டுல வசிக்கக்கூடியவங்கனால கூட உங்களுக்கு யோகம் எந்த வயசுல வரும், ஆஸ் பர் ஜாதகருக்கு எந்த வயசுல ராஜயோகம் வரும் அப்படிங்கக்கூடிய தன்மையை தெளிவா நான் சொல்றேன். மீனராசிக்கு அதிபதி எம்பெருமான் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி. இதுல 3 நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கும். மீனராசி பெண் ராசி தாங்க.
குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான் 3 நட்சத்திர பாதங்களும் இருக்கிறனால டாக்டரும் நீங்க தான், அட்வொகேட்டும் நீங்க தான், கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய குழந்தை நட்சத்திரங்களும் நீங்க தான், சாஃப்ட்வேர் கம்பெனியில வேலை பார்க்கக்கூடிய ஒரு தருணம் உடையவங்களும் நீங்க தான். பாசக்காரங்க நீங்க. கஷ்டப்பட்டு படிக்கணும், இஷ்டப்பட்டு படிக்கணும். பூர்வீக சொத்து உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய படிப்புக்காக அந்த சொத்தை செலவு பண்ணிடுவாங்க. உங்களுடைய வளர்ச்சிக்காக அந்த சொத்தை செலவு பண்ணி உங்களை பிரதிபலிக்க வைப்பாங்க. அப்படி ஒரு தருணத்துல படிக்கக்கூடிய தருணம் உண்டு. ஆனா இதுல ஆண் ராசிக்காரர்கள் தான் கொஞ்சம் சுகபோகி. மீன ராசியில உள்ள ஆண்களுக்கு முன்னோர் சொத்து, மூத்தோர் சொத்து இருக்கும். ஆனா ஒரு கட்ட காலத்துல படிச்ச பண்புள்ள ஜாதகத்திற்கு உங்களுக்கு அந்த சொத்து விரயமாகிறதுக்கான ஒரு அமைப்பும் இருக்கும். எப்படின்னா, உங்களை கெட்டக்கூடிய மனைவி அந்த சொத்தை துஷ்பிரயோகம் பண்ணிடுவாங்க. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். மீன ராசியில உள்ள பெண்கள் கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு படிப்புல தெளிவா இருக்கக்கூடியவங்க. தாம் படிப்புக்காகவே தகப்பன் தாயி உங்களுக்காக அந்த சொத்தை விரயம் பண்ணி படிக்க வைப்பாங்க. நீங்க படிச்சு அந்த சொத்தை மீட்டுறதுக்கு கஷ்டப்படுவீங்க. ஆனா காலதாமதமா ஒரு 25 27 வயசுக்கு மேல நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னா உங்களை கட்டிக்க போறவனுக்கு சொத்து பத்தெல்லாம் நிறைய இருக்கும். அந்த சொத்து பத்தை உங்க கடனை அடைச்சு உங்க பூர்வீக சொத்தை திருப்பறதுக்கு உண்டான அமைப்பு மீனராசி பெண்களுக்கு உண்டு. கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க இந்த மீன ராசிக்கார பெண்கள். மறுஜென்மம் உங்களுக்கு கிடையாது. இந்த ஜென்மத்திலே இறைவனை தேடி இறைவனை நாடி ஓடி ஓடி அலைவீங்க. மாந்திரீகம், தாந்திரீகம், மந்திரம், எந்திர, மாயாஜால வித்தைகள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்குவீங்க, கத்துக்கையும் செய்வீங்க. ஏன்னா உங்களுடைய பொருளாதாரம் எப்படியாவது எதுலையாவது பொருளாதாரம் கிடைச்சிராதான்னு சொல்லக்கூடிய ஆதங்கத்துல ஓடிக்கிட்டு இருப்பீங்க. மீன ராசிக்கார ஆண்களுக்கு இனி வருங்காலம் ஆவாது. மனைவிக்கு துரோகம் பண்ணீங்கன்னா அந்த மனைவிக்கு துரோகம் பண்ணனால மாமியாரு உங்களுக்கு எதிரி ஆயிடுவாங்க. தாய் தகப்பன் உங்களுக்கு நீங்க என்ன கடன் வாங்கினாலும் அதை எங்கேயாவது கடனை உடனே வாங்கியாவது உங்களை அழிச்சு கொடுத்துருவாங்க, அடைச்சு கொடுத்துருவாங்க கடத்தை. ரொம்ப கவனமா இருக்கணும். காசு பணம் குடுக்கல் வாங்கல்ல. ஆன்மீக ஈடுபாட்டை அளவு கடந்து கொண்டு போங்க. சுக்கிரதசை ஆரம்பிக்கிற வரைக்கும் மீன ராசிக்காரங்க கவனமா இருங்க. சுக்கிரதசை ஆரம்பிச்சு முடிகிற வரைக்கும் யோகங்களாவே இருப்பீங்க. சுக்கிரதசை முடியும் போது அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு யோகம் மீன ராசிக்கார ஆண்களுக்கு இருக்கு. மீன ராசிக்காரங்களுக்கும் பூர்வீக சொத்து, ராஜ போக வாழ்க்கை இருக்கு.
ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு ஒரு பக்கம். சனிக்கிழமை ஒரு நாள் காவி வேட்டி கட்டுங்க. சனிக்கிழமை ஒரு நாள் ஏதாவது ஒரு சிவாலயம், ஏதாவது ஒரு ஆஞ்சநேயர் கோயில், ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு போங்க. தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க. அப்பதான் இந்த சுகபோகமான ராஜபோக வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இல்லைன்னா சொத்துக்கள் எல்லாம் முடக்கமாயிடும், விரயமாயிடும். கல்யாணம் ஆன மீன ராசிக்கார பெண்கள் கணவனோட அனுசரணையா வாழணும். கல்யாணம் ஆன மீன ராசிக்கார ஆண்கள் மனைவியோடைய அனுசரணையில வாழணும். யாருக்கும் யாருக்கும் துரோகம் பண்ணிக்கிட்டு யாருடைய சாபத்திலையும் நீங்க உழக்கூடாது. உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சு போயிடும். மீன ராசிக்கார ஆண்களுக்கு மனைவி இல்லாத ஒரு நட்பு ஒண்ணு வரும். அந்த நட்பை காதலா ஏற்படுத்திக்கிட்டாலும் உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சிரும். மீன ராசிக்கார ஆண்கள் ஏதாவது நோயற்ற பெண்களுக்கு தானமோ தர்மமோ பண்ணி அந்த பெண்ணை நீங்க அப்சர்வ் பண்ணணும்னு நினைச்சனாலும் உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சு போயிடும். மீன ராசிக்காரங்களுக்கு யோகம்தான், குறையில்லாம இருக்கணும். இந்த பிரபஞ்ச விதி உங்க மேலேயும் இருக்கு. யோகத்தை தரக்கூடிய தருணம் உண்டு. என்னைக்காவது ஒரு நாளைக்கு மீன ராசிக்கார ஆண்களும் பெண்களும் நல்ல ஜோதிடர்கிட்ட உங்க ஜாதகத்தை கொடுத்து வருங்காலம் எப்படி இருக்குன்னு சொல்லி கேளுங்க. மேஷ ராசி முதல் மீன ராசி வரையும் 12 ராசிக்காரர்களும் படுற கஷ்டம் விலக, நஷ்டம், கஷ்டம், அவப்பேறு, அவமானம், வம்பு தும்பு, வழக்குகள், சட்ட சிக்கல்கள், பலவிதமான இடையூறுகள், இன்னல்கள்ல இருக்கிறவங்க சொல்லக்கூடிய சின்ன சுலபமான ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை சுபிக்ஷம் அடையும். தாம்பரத்துக்கு அடுத்து தாம்பரத்துல இருந்து 7 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோயில். வீட்டுல இருந்து வரும்போதே 3 குண்டு மஞ்சள் எடுத்துக்குங்க. இல்ல கோயில் வாசல்ல நான் உட்காந்துருப்பேன் ஞாயிற்றுக்கிழமையில, அங்க வந்து ஒரு 3 குண்டு மஞ்சள் வாங்கிக்கிங்க. ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி தேராண்ட சூலினி துர்க்கைன்னு ஒரு அம்மா இருக்கா. பில்லி சூனிய ஏவல் செய்வின இதெல்லாம் உடைக்கிறவ. அவளை கையெடுத்து கும்பிட்டு வழிபடுங்க. கொஞ்சம் மேல முனீஸ்வரன் இருப்பார், அவரையும் வழிபடுங்க. கோயில் வாசலுக்கு போங்க. வாசல்ல இருந்து கோபுரத்தை பாருங்க. உள்ள இறங்குங்க. கொடி கம்பம் இருக்கும், அதுக்கு கீழே ஒரு விநாயகர் இருப்பாரு, விநாயகரை வழிபடுங்க. கையிலை காட்சியில மேல பார்த்தா சிவனும் அம்பாளும் இருப்பாங்க, பாருங்க. பலிபீடம், நந்தி பகவானை பார்த்து என்னுடைய கஷ்டம், என்னுடைய நஷ்டம், அவப்பேறு, அவமானம், என்னுடைய தொந்தரவு, தொலை, இதுதான் கேட்டு சாமிகிட்ட வேண்டுங்க.
நேரா சாமியை உள்ள போய் பாருங்க. எம்பெருமானை பார்த்துட்டு பிரகாரம் சுத்தி உள் பிரகாரம் சுத்துற இடத்துல முருகரும் வள்ளி தெய்வானையும் இருப்பாங்க. அதுக்கு எதிர்த்த மாதிரி அகோர வீரபத்திரர் ஒரு சிலையில இருப்பாரு. ஒரு கல் தூண்ல. அப்படியே பாதத்தை கண்ணில் ஒத்திக்கிங்க. அம்பாளை பாருங்க. அம்பாளை பார்த்து இறங்கும் போது ஒரு பெரிய வட்ட கல் இருக்கும். நீங்க கொண்டு போற நான் கொடுக்கக்கூடிய அந்த மஞ்சளை கொஞ்சம் தண்ணி வச்சு உரசுங்க. இதுதான் என் பிரச்சனை, எனக்கு நோயின்னா எடுத்து அப்படி நாக்கில் வச்சுக்கோங்க. கஷ்டம், சுபகாரியம், தடை, எனக்கு இதுதான் வேணும்னா உரசி நெத்தியில வச்சுக்கோங்க. இந்த 3 குண்டு மஞ்சளையும் டெய்லியும் உரசி உரசி கையில் அப்படி தடவிக்கிங்க. பெண்கள் கொஞ்சம் எடுத்து நெத்தியில வச்சுக்கோங்க. 100க்கு 100 நீங்க நினைச்சு வந்தது 101% நடக்கும். நடக்க வச்சு கொடுப்பார். எனக்கு ஞானம் கொடுத்தது, தெய்வ பலன் கொடுத்தது, சிவபெருமானும் அம்பாளும் எனக்கு காட்சி கொடுத்தது அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில் தான். உண்மையா நம்பி தெளிவா போனா உங்க வாழ்க்கையில சுபிக்ஷம் அடைச்சு கொடுப்பாரு. ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu காலத்தை பூஜையும் அட்டன் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சண்டே பார்க்கறது உங்க தலையெழுத்தே மாறும். எந்த ஊரு எங்க இருந்தாலும் ஒரு நாள் மாடம்பாக்கம் கோயிலுக்கு வந்து போங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராது. கோயில் வாசல்ல தான் உட்காந்துருப்பேன். கேட்குறவங்க மஞ்சள் வாங்கிக்கிங்க. 12 ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அருளாட்சி உங்களுக்கு கிடைக்கணும். சிவாய நம.